ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க தமிழ்நாட்டுக்கு வர்ற எல்லாருமே இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல் நாட்டுக்கு சேர்ந்தவரை வந்தாங்கன்னா தஞ்சாவூருக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க தஞ்சாவூருக்கு வந்தாங்கன்னா பெரிய கோயிலை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க அதனால ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டட கலையோடு செய்த ஒரு ஆலயம் அதனால நான் இந்த சாமியை போக மதிக்கிறேன் அதனால நான் இது தஞ்சாவூருக்கு வந்ததால சாமி பார்க்கறதுக்காக வந்தா அரசியல் நீங்க வந்து ஆதி ஒரு குருப்புல இருந்தீங்க ஆதி அந்த கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துருக்கறது அரசியல் பேசுற இல்ல அது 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 தலைமை முடிவு பண்ணுவாங்க தலைமை முடிவு பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் இல்லாமை சினிமா நல்லா இருக்கு அதனால கொஞ்சம் அதை பார்த்துட்டு இருக்காரு சரி இருந்தா இப்ப விஜய் லேட்டஸ்டா வந்திருக்காரு அதத் தெரிஞ்சு ஆமாம் வாழ்த்துக்கள் அவருக்கு சார் இப்போ வந்து இப்போ வந்து சீமான் வந்து முன்னாடி ரஜினியை பற்றி விமர்சனமாக பேசிக்கிட்டு இருந்தார் சரிங்க தற்போது வந்து நேரடியாக போய் சந்திச்சிட்டு சரிங்க அரசியல் கண்டிப்பா வெளியில் சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு ஏ சந்திச்சாருன்னு ரஜினி சாரு எதுக்கு சந்திக்க போனாருன்னு சீமான் சார் தான் சொல்லணும் அதனால அவங்க ரெண்டு பேரும் அதை முடிவு பண்ணணும் அதனால ஏ சந்திச்சாருன்னு அவர் சொல்லணும் ஏன் சந்திக்க போனாருன்னு இவர் சொல்லணும் நிறைய ரூமர்ஸ் இருக்கு நான் ரெண்டு பேர்ட்டே பேசின அப்புறம் உண்மையாக சொல்கிறோம் இப்போ சீமான பல சர்ச்சைகள்லாம் எழுந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சீமான்னு ஒரு நடிகராக இருக்கு தெரியும் அரசியல்வாதியாக மாறி இருக்காரு இப்போ கூட நடிக்கிறார் படம் இப்போ நயன்தாராவோடய ஹஸ்பண்ட் எடுக்கிற படம் எல்ஐ சீனியர் படத்தில் எல்ஐசி பேர் மாற்றிருக்காங்க எல்லை கேன்னு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த படத்தில் அவர் எங்கூட ஆக்ட் பண்ணுறாரு ஸோ நானும் அவரு தான் இப்போ பஞ்சாப்லாம் போயிருந்தோம் அதனால் நான் நான் பார்த்து சில விஷயங்களை விட்டு அப்புறம் கொஞ்சம் அதிகமாக கண்டிப்பா கண்டிப்பா போவாங்கன்னு நம்புகிறேன் அவர் வந்து அவருடைய முன்னெடுத்து என்ன மன்மார்ந்த வாழ்த்துக்கள் விஜய் வந்து நடிக்க வந்ததுலேருந்தே வெற்றி தான் அவருக்கு அதனால் இது அரசியலாக ஒரு கை கொடுக்கும்னு நான் நான் நம்புகிறேன் சார் இப்போ அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பெரிய கோயில் வந்து வரத்துக்கு வந்து அச்சம் நின்று வராமல் இருக்காங்க இப்போ நீங்கள் வந்து இதோட ஒரு நாலு அஞ்சு டைம் தான் வந்துட்டீங்க இதோட இதை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க உங்கள் கருத்தை சொல்லுங்க எனக்கு அப்படி தோற்றம் இல்லைங்க நான் சொல்கிறேன்னே இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல்நாடு சார்ந்தவங்க பூரா தஞ்சாவூருக்கு வருவாங்க தஞ்சாவூருக்கு வந்தால் கண்டிப்பாக பெரிய கோயிலை பார்க்காம போக மாட்டாங்க இப்போ நான் வெளியில் பார்த்தேன் நம்ம தமிழ்காரங்களை விட வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க அயல் நாட்டுக்காரங்க அதிகமாக இருக்காங்க ஸோ அது ஒரு பெரிய மிகப்பெரிய பெருமை எனக்கோ கட்டின ராயராய சோழன் இன்றைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்கார் அப்படின்னா இது நம்மலாம் இறந்தப்புறமும் இந்த கோயில் இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் நான் எல்லாம் இறந்த பிறமும் இந்த கோயில் இருக்கும் கோயில் அப்படியே தான் இருக்கும் நம்ம தான் வந்து வந்து போயிட்டே இருப்போம் இது வந்து எடப்பாடி பழனிசாமி அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா குற்றவாளிகளின் ஒரு சொர்க்கமாக தமிழ்நாடு பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை சொல்லிருக்கார் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு நடிகர் இப்போ அதாவது போதை பழக்கம் உள்ள தமிழ்நாடாக மா மாறிக்கிட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஏதாவது பேசுவேன்னா பார்த்து எதிர்பார்த்து நீங்கள் வந்து கேப்ரா திகிட்டு வந்துருக்கீங்க அப்படின்னு நிறைய பேசுவேன் நான் நான் ரெண்டு மணி நேரம்ல மேடையில் மூணு மணி நேரம்ல பேசக்கூடிய ஒரு

நான் திரைப்படத்தில் வெளில தான் பண்ணேன் எனக்கு சிகரெட் பிடிச்சாலே டைரக்டரை வந்து வேற சார் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம் அது இல்லாமல் அவங்க முடிவு பண்ணுவாங்க அது தீய பழக்கங்கள் தான் அது அட்வைஸ் மாதிரி ஒரு உலகத்தில் ஒரு கெட்ட விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது தகப்பன் கொடுக்கறதையே வந்து புள்ள ஏற்றுக்க மாட்டான் ஸோ அதனால் வந்து அட்வைஸ் கொடுக்கல இது என்னோட விருப்பம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலை கட்டுப்பாடாக வச்சுக்கணும் இப்போ ஹார்ட் அட்டாக் நிறைய பேர் இறந்து போனாங்க அவங்களாம் எந்த பழக்கமும் இல்லாத ஜிம்மில் இறந்து போனாங்க அதுக்கு என்ன காரணம்னு தெரியல அதை மெடிக்கல் கவுன்சில் தான் நீங்கள் சொல்லணும் ஸோ அது இல்லாமல் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சி